அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இயற்கையோடு இணைந்து பயணம் செய்யும் டைட்டிலில் இன்றைக்கி மூணாவது வீடியோ எதை பற்றி பேச போகிறேன்னா முள்ளங்கி பற்றி தான். யார் பேச போகிறாங்கன்னா சாந்தகுமார் அண்ணன், அவரே கூப்பிடலாமே.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு வந்து முள்ளங்கி பற்றி பார்க்க போகிறோம். முள்ளங்கி முள்ளங்கின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கிழங்கு, அதாவது மண்ணுக்கு அடியில் கிடைக்கிறதுனால அதை கிழங்கு வகையில் சொ சேர்க்கலாம். முள்ளங்கி கிழங்கு, அப்புறம் முள்ளங்கி இலை, முள்ளங்கி விதை, இது எல்லாமே மருத்துவ குணம் மிக்கதுங்க. முள்ளங்கியில் பார்த்தீங்கன்னா அது வந்து நாற்பத்தஞ்சு நாளில் வந்து பயிராக வந்துருங்க. நாற்பத்தஞ்சு நாளில் எப்படின்னா இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து கிலோ விதையை நீங்கள் ச பயிரிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது டன்னு அந்த அளவுக்கு அறுவடை செய்கிறாங்க. நல்ல லாபம் பெறலாம் இதுலேயும் முள்ளங்கிலையும். முள்ளங்கியோட சத்துக்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் நிறைய இருக்குங்க. அது இல்லாமல் vitamin C, vitamin B twelve complex இந்த மாதிரி வைட்டமின்ஸும் இருக்குங்க. முள்ளங்கியோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செரிமானத்துக்குங்க. செரிமானத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குங்க. குடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. குடல் சிக்கல் அதெல்லாம் போக்குறதுக்காக முள்ளங்கி பயன்படுதுங்க. ரெண்டாவது இதயத்துக்கு. இதயத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஆக்சிஜனேட்டரிகள் வந்து இதயத்துக்கு இதய நோய் வராமல் தடுக்குதுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கல்லீரல் பிரச்சனை. நம்ம கல்லீரல் பிரச்சனைலாம் கல்லீரல் பிரச்சனைக்கு முள்ளங்கி சாப்பிடும்போது இருக்கிற கா பேட் இதெல்லாம் மீட்ஸ்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஒரு கல்லீரல் வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்க பயன்படுது. அது இல்லாமல் சிறுநீரக பிரச்சனையும் வராமல் தடுக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய்ங்க. நீரிழிவு நோய் வரவே வராதுங்க. ஆக்சுவலாக நம்ம முள்ளங்கி அதிகமாக சாப்பிட்றதுனால நீரிழிவு நோயை, இந்த டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறல, அதை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கியில் வந்து நிறைய சத்து இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்றத பொறுத்து தாங்க. அதே மாதிரி தீமைன்னு பார்த்தீங்கன்னா இதில் தீமைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரஞ்சு பழத்து கூடயும் தேநீர் கூடவும் கலந்து சாப்பிடவே கூடாதுங்க. சாப்பிட்டு இப்போ நம்ம ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதோ இல்லை தேநீர் குடிக்கிறதோ அந்த மாதிரி இருக்கவே கூடாதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா மலச்சிக்கலை வந்து நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அது இல்லாமல் வயிற்று கோளாறு பிரச்சனைக்கும் வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி சாப்பிடாதீங்க. மற்றபடி முள்ளங்கியில் வந்து நல்ல நன்மைகள் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் முள்ளங்கி தாராளமாக சாப்பிட்லான்றதான் நான் சொல்கிறேங்க இந்த வீடியோவில்.
அனைத்து விவசாய சொந்தங்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா முள்ளங்கியை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க, கேட்டு பயன்பெறுங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோவில் என்ன கிழங்கு வகையை பற்றி பேசலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.